Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் ஜென்டில் வுமன் அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்தை கோமலஹரி பிக்சர்ஸ் நிறுவனமும் ஒன் டிராப் ஓஸ் ஓஷன் பிக்சர்ஸ் நிறுவனமும் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. படத்தில் lijomol jose, Losliya, Harikrishnan, தரணி, வைரபாலன், சுதேஷ் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்தை எழுதி இயக்கியிருப்பது ஜோஷுவா சேதுராமன். இசை கோவிந்த் வசந்தா, ஒளிப்பதிவு காத்தவராயன், இளையராஜா சேகர் எடிட்டர் பண்ணியிருக்காரு. பாடல் வசனத்தை யுகபாரதி பண்ணியிருக்காங்க. ஜென்டில் வுமன் அப்படின்ற பேரே ஒரு வித்தியாசமாக இருக்கிறனால அதோட அந்த படத்தோட போஸ்டர், படத்தில் நடித்த lijomol jose இவங்களுடைய தோற்றம், இது எல்லாமே படத்தை ஒரு வித்தியாசமான படமாக இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா அதே தான் படம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. கொலை பண்ணிட்டு எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அழகாக கிளாஸ் எடுக்கிறதுக்கு கிளாஸ் எடுத்திருக்காங்க. அதனால் இந்த வகையில் இந்த படத்தை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறதுன்னு உங்கள் மன உங்கள் மனசாட்சிக்கே விட்டுறோம். கதை என்னன்னு சொல்லிடுறோம். lijomol ஜோஸும் ஹரிகிருஷ்ணனும் தம்பதிகள். இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆகிருக்கு. ஹரிகிருஷ்ணன் எல்ஐசியில் ஒரு ஏஜென்ட்டு, எல்ஐசியில் ஒரு ஆஃபீஸராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் கொஞ்சம் சல சபல பார்ட்டி, அதோட அவருக்கு ஒரு இல்லீகல் அஃபையரும் இருக்குது. அது லாஸ்லியா கூட. திடீர்னு ஒரு நாள் lijomol ஜோஸோட சொந்தக்கார பொண்ணு தங்கச்சி வேணும், அந்த வீட்டுக்கு ஒரு இன்டர்வியூக்காக சென்னைக்கு வர்றாங்க. அந்த பொண்ணை அவர் பார்த்த உடனே அவர் இவருக்கு ரொம்ப சபலம் ஹரிகிருஷ்ணனுக்கு. ஒய்ஃபு கோயிலுக்கு போயிருக்கும்போது இவர் அந்த பொண்ணை தொட போகிறாரு. அந்த நேரத்தில் ஒரு நடந்த ஒரு சின்ன அசம்பாவிதத்தில் கீழே விழுந்து தலையில் அடிபட்டு மயக்கமாயிடுறாரு ஹரிகிருஷ்ணன். கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்த lijomol jose என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது இவங்க சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது, தெரியல, பின்னாடி வந்து நின்னார், கீழே விழுந்துட்டார் விழுந்துட்டாருன்னு. அப்போ இவருக்கு ஃபோனுக்கு ஃபோன் கால் ஒன்று வருது. அப்போ இவர் அண்ணன் அர்ஜென்ட்டாக நான் கோவா போகிறேன் அப்படி சொல்லி வச்சுருந்தாரு. ஆனால் கோவா போகாமல் கோவா போகிற எதுக்கு மேலே திருப்பி மேலே வந்து உட்காந்துரு, இப்படி உள்ளே வந்து விழுந்து கிடக்குறாருன்னா ஒய்ஃப் யோசி lijomol jose யோசிக்கிறாங்க. அந்த நேரம் ஃபோன் வருது. ஃபோனை எடுத்த உடனே லாஸ்ட்லேயே பேசுகிறாங்க. ஏய் என்னடா உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்போ வருவேன், நான் ஏர்போர்ட்டில் காத்துக்கிட்டு இருக்கேன், வந்து வரலையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு தெரியுது ஏதோ ஒரு இல்லீகல் கனெக்ஷன்னு தன்னுடைய புருஷனுக்கு இருக்குன்னு. அப்புறம் ஃபோனை நோண்டி பார்த்தா நோ ஃபோனில் நிறைய லாஸ்லியா இவர் கட்டி பிடிச்சி கொஞ்சிறது, டெய்லி நைட் நைட்டு பேசிக்கிறது, எல்லா வீடியோ ஆடியோவும் கிடைச்ச உடனே ரொம்ப கோவத்தின் உச்சத்துக்கு போன lijomol jose என்ன பேசுன்னு தெரியாது, பக்கத்தில் அருவாள் எடுத்து ஒரே போடு போட்டுறாங்க. சத்தான் எதிரி, அவ்வளோதான், புருஷன் சத்தான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. அந்த பொண்ணு இப்போ ஊர்ல இருந்து அந்த பொண்ணு பயந்து போய் கிடக்கு. lijomol jose ஹாப்பியாக ஜாலியாக எந்த கவலையும் இல்லாமல் பட்டான்னு பணத்தை தூக்கு அப்படிங்கிறாங்க. தூக்கி கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு கதவை மூடிடுறாங்க. நீ பாட்டுக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஊருக்கு போய் சேர்ற வழியை பாரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணை அனுப்பிடுறாங்க. பேசாம வீட்டில் உட்காந்துருக்க lijomol. ஆனால் லாஸ்ட் இயர் சும்மா இல்லை.
அந்த பொண்ணு தேடி வருது. தேடி வந்து எங்கே உங்கள் வீட்டுக்காரரு அவருடைய பணம் வாங்கிட்டு போனார், எல்ஐசி இன்சூரன்ஸ் கட்டுறேன்னு வரலையே அப்படின்னு சொல்லி. அது தெரியல, அவருக்கு போகிறேன்னு சொன்னார், வர்றதுக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகும்னு சொன்னார், இன்னும் வரலை அப்படின்னு சொல்லி இவர் lijomol Jose அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்லியாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து lijomol ஜோஸை விசாரிக்கிறாங்க. இவங்க விசாரிச்சா இவங்க விசாரித்தாலும் விசாரித்த விசாரிப்பு இவங்களுக்கு தெரியல, அவங்க இன்னும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அவங்க அஞ்சு லட்சம் கொடுத்தேங்கிறாங்க லாஸ்ட்லியா. ஆனால் அஞ்சு லட்சம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே கேஷே கொடுக்கக்கூடாது, அஞ்சு லட்சம் அவரை நம்பி கொடுத்துட்டு அவர் எப்படி கட்டிடுவார்னு நினச்சேன் அப்படின்றாங்க. இப்படியே கேஸ் போகுது. இன்ஸ்பெக்டர் விசாரிக்கிறாரு. இன்ஸ்பெக்டருக்கு இன்னொரு பக்கம் விசாரிக்க விசாரணை கோணம் மாறுது. இதுக்கு மேலே என்ன நடக்கும்? உண்மையை லாஸ்ட் lijomol Jose தப்பிச்சாங்களா? ஹரிகிருஷ்ணன் நிலைமை என்னாச்சு? பாடி என்ன எப்படி பண்ணாங்க? லாஸ்ட்லியா விசார் தன்னுடைய விசாரணை கோரிய தன்னுடைய வேகத்தை குறைச்சிக்கிட்டாங்களா? என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த படத்துடைய கதை. படத்தில் நடிப்பெல்லாம் பிரமாதம், அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல முடியாது. அற்புதமான நடிப்பு. lijomol Jose எல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அந்த பொண்ணெல்லாம் செங்கண்ணிலே பின்னி வாங்குச்சு. அதுக்கடுத்து இன்னொரு படத்தில் லெஸ்பியனா நடிச்சு பேர் வாங்குச்சு. இப்போ இந்த படத்துலையும் பேர் வாங்கிருச்சு. கொள்ள ஒரே வெட்டு தான் அவனை, உனக்கு நான் உண்மையாக இருக்கேன் நூறு வயசு நூறு சதவீதம் உனக்கு, அதே மாதிரி நீ எனக்கு நூறு சதவீதம் உண்மையாக இருக்கணும், இல்லைன்னா அவனை பொலியை போட்டுருவான், பொலி போட்டுருவான், காலி பண்ணிடுவான் அப்படின்னு தெளிவாக தன்னுடைய முகபாவனையில் நடிப்புல அழகா சொல்லியிருக்காங்க. அந்த வெறித்தனம் பாருங்க, சத்தியமா நினைச்சே பார்க்கல. இப்படி வெட்டும்னு அந்த ஒரு செகண்ட்ல யாருமே நினைக்கல. ஒண்ணு கோவப்படுவாங்க அப்படின்னு நினைச்சோம்னா, ஆனா இப்படி கொலை பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. அப்படி ஒரு சாந்தமான முகம், அந்த புள்ள முகமே ஒரு அழகான முகம். அந்த முகத்துல இப்படி ஒரு ஆக்ரோஷமா அப்படின்னு நம்மளே நினைக்க வச்சிருச்சு. அதுக்கப்புறம் வர போலீஸ் எல்லாம் அந்த பொண்ணு சமாளிக்கிறவதான் இருக்கு பாருங்க, செம்ம டேலண்ட்டு. அவ முகத்துலேயே அவ்வளோ அழகா ஒண்ணுமே செய்யாத மாதிரி காட்டி, ஒண்ணுமே இல்லாத மாதிரி காட்டி கதையை முடிச்சிருச்சு அந்த புள்ள. அது போல நல்லா நடிச்சிருக்கு. அப்புறம் லாஸ்லியா, அவங்களும் இது வரைக்கும் நடிக்காத ஒரு கதாபாத்திரம் இது, ஒரு லவ்வர் அப்படிங்கிற கதாபாத்திரம் தான். ஆனாலும் கடைசியா எதுக்காக ஒரு அஞ்சு லட்சத்துக்காக இப்படி போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் அல்லாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு பார்த்தா கடைசி அந்த பொண்ணு சொல்லுது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ அது ட்ரூ லவ், அப்போ அது உண்மையான லவ். ஏன் இந்த லவ் உண்மையான லவ்வா இல்லைன்னா ஹரிகிருஷ்ணனே சொல்றாரு. அது லாஸ்ட்லேயே கூட பேசும்போது, உன்னைத்தான் லவ் பண்ண நினச்சேன், நான் எங்கள் அம்மா வற்புறுத்தி அவனை கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு. ஆனால் அதே சமயம் இங்கேயும் இல்லை, இங்கேயும் ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. யார் இவங்க? lijomol ஜோஸும் அங்கேயும் அவங்க ப்ரெக்னென்ட்டு. அதை ப்ரெக்னென்ட்டுன்ற வார்த்தையை கேட்ட பின்னாடி தான் இவங்க lijomol ஜோஸுக்கு உண்மை தெரியுது. ஒருவேளை அவங்க அவ்வளவு லவ் பண்ணுறாங்க போல இருக்கு, நம்ம தான் இடையில பூந்துட்டோமோ ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு யதார்த்தவாத வாழ்க்கை வாழ்க்கைக்கு அவங்க வர்றாங்க. அப்பதான் யோசிச்சு பார்க்குறாங்க. அதை உண்மையை சொல்லலாம்னு சொல்லி போய் உண்மையை சொல்லும்போது அங்கே ஒரு இன்னொரு அதிர்ச்சி. அதுக்கப்புறம் எல்லாம் சுலபம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க படத்தில். படத்தில் கதையை கடைசியாக அதை பேச பேசுவோம். அதுக்கப்புறம் படத்தில் ஒளிப்பதிவு பிரமாதம், நச்சுன்னு இருக்கு ஒளிப்பதிவு. இப்படி ஒரு ஒளிப்பதிவு இவ்வளோ ரொம்ப சின்ன வீடு, அந்த சின்ன வீட்டுக்குள்ளே இப்படி இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. லைட்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமான எல்லாம் இல்லை, ரொம்ப இயற்கை வெளிச்சத்தோடு ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. அப்புறம் இசையில் ஒரே ஒரு பாட்டு, இந்த lijomol ஜோஸை மையப்படுத்தின ஒரு பாடல் பாடலும் அந்த பாடல் காட்சியும் இந்த பொண்ணை விதவையாக்குன்ற மாதிரியான ஒரு காட்சியும் ரொம்ப அழகாக ஷூட் பண்ணியிருக்காங்க. படத்தை மியூசிக்கு அந்த ஒரு பாட்டுக்கு ரொம்ப நல்ல பாட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் அந்த படம் ஒரு தப்பான படம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தவறான கருத்தை சொல் முன்வைக்கும் படம். ஃபெமினிசம் அப்படிங்கிறது பெண்கள் இயம் என்பது பெண்ணியம் என்பதும் பெண்களுடைய உரிமையிலே அவர்கள் சொல்லுவதான ஒழிய அடுத்தவர் உரிமையை பறிப்பது அல்ல, அடுத்தவரின் உயிரை பறிப்பது அல்ல. பிடிச்சிருந்தா இருக்கலாம், இல்லாட்டி பிழகி போகலாம். இப்போ lijomol ஜோஸ் செஞ்சுட்டாங்கல்ல, இப்போ அதை பார்த்த உடனே என்ன செஞ்சிருக்கலாம், அவங்கள காப்பாற்றி ஆஸ்பத்திரி கொண்டு வந்து சேர்த்துட்டு உடனே நான் நீ அவங்க அவ கூடயே வாழ்ந்துக்கடா வெளியே போறேன்னு சொல்லிடலாம். வேற ஒன்றும் செய்ய செய்ய முடியாது. ஆனால் அதுக்காக உயிரை கொள்வது நிச்சயமாக எந்த க எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். அதே மாதிரி ஆம்பளைங்க எல்லாருமே இப்படித்தான் இருப்பாங்கன்ற மாதிரியே ஒரு சுச்சுவேஷனில் படத்தோட முடிவும் இருப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ஆட்சேபனைக்குரிய ஒரு திரைக்கதை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த படத்தை பார்க்குற எல்லாரும் சரி கொலை பண்ணால் ஒன்றும் தப்புல போல இருக்கு, கொலை பண்ணி இப்போ போலீஸுக்கு சொல்லாமல் நம்மளே மறைச்சி வச்சுட்டா ஒன்றும் தப்புல போல இருக்குன்னு நினச்சிட்டாங்கன்னா என்ன பிரச்சனை? ரொம்ப இல்லை. பார்க்குறவங்க மனசில் ஒரு தவறான கருத்தை, தவறான ஒரு விஷத்தை விதைக்கின்ற வே வேலை அல்லவா அது? நிச்சயமாக தப்பான ஒரு திரைப்படம். இந்த படம் எடுத்திருக்கவே கூடாது. அல்லது இந்த படத்தை திரைக்கதையை மாற்றிருக்கணும். அல்லது இந்த படத்தை நான் தான் கொலை பண்ணிட்டேன்னு ஜெயிலு சரண்டர் ஆகிருக்கணும். எதுவுமே சொல்லாமல் கொலை பண்ணிட்டு உயிரோடு விலகி உயிரோடு இருப்பது, அதாவது கொலை பண்ணிட்டு தப்பிச்சு போகிறது, மறைப்பது நல்லது, அதுதான் பெண்ணியம் அப்படி சொன்னால் இது ஒரு முட்டாள்தனமான பெண்ணியம் இல்லையா? ரொம்ப தவறான ஒரு திரைப்படம். இயக்குனர், நீங்கள் தப்பான கதையை எடுத்திருக்கீங்க, அதனால் நான் வன்மையாக கண்டிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.